உங்க பொண்ணு இறந்தது வருத்தமான விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு எதுக்கு அந்த பையனை இங்க கூட்டிட்டு வரணும்?
வெளியே போயிரு நீ, வெளியே போயிரு நீ.
கடைசி காலத்துல இந்த வீட்டையே கொண்டு போக போறேன். எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் 6 அடி நடந்தா.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல உங்க அப்பாவும் நாங்களாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த காலத்துல நாங்க இருந்த மாதிரி இருக்கீங்க.
இப்ப அது கூட தேவையில்ல, மின்மயானம் வந்துருச்சு. எதுக்கு அம்மாவை திட்டுறீங்க?
சொல்லியா முதல்ல அவனுக்கு. அப்புறம் ஏதாவது அசிங்கமா தான் கேட்டுருவேன். அப்புறமேல அப்புறம் அப்படி கேட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குமான்னு தான் கேட்காம இருக்கேன் நான்.
ஒன்னு யாரா கேட்டா?
டேய், அவன் இந்த வீட்டு மூத்த பையன். உனக்கு இருக்கிற உரிமை அவனுக்கும் இருக்கு.
மரியாதை இல்ல நாளைக்கு.
இப்ப மட்டும் இவர் பெரிய மரியாதை இருக்கும்ல. ஊருக்குள்ள போற வரையெல்லாம் சார் வணக்கம் சார்ட்டு தான் போவாங்க.
இப்படி சொல்ற?
ஆமா ஆண்டி, நீங்க நினைக்கிறது மட்டும் தான் நடக்கணும்னு நீங்க பேசுறீங்க.
எத்தனை நாள் வேணாலும் அவன் இங்க இருக்கட்டும். ஏய், போய் அவனை கூட்டு வா.
சரிப்பா.
பறக்க பறக்க இது பழைய ரணங்கள் மறக்குதே.
ஒரு சின்ன பையன் அம்மாவை இழந்திருக்கிறான். அவன் மனசு தேடுற வரைக்கும் அவன் இங்க இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை விட்டு சில பேப்பர் ஐடின்னு ஆற பயலுகளும் இருக்காங்க.
இங்க இருந்தான்ல, அதே மாதிரி இங்க இருக்கட்டுமே.
ஆண்டி, அவன் இங்க இருக்கிறதுல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
சும்மா இருக்கான்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. டீ கடையில உட்கார்ந்தாலே 4 பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
இனிமே அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
நீ அவனுக்கு என்ன வக்காலத்தா? உன்ன சொல்லணும் முதல்ல.
உன்னைய பார்த்தாலே எந்த பக்கம் அடிச்சாலும் உடம்புல விழுகிற மாதிரி தெரியுது. நல்லா தூக்கி வச்சு உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்திடுவேன்.
இல்லப்பா,
உன் கருத்துக்கு நன்றிப்பா. ஆனா யாரும் கேட்கல.
இல்ல, நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்து.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
வா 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 வா. எப்படிப்பா இருக்க?
குட்டி தாத்தானா?
குட்டி சாத்தான் கிடையாதுடா.
நான் இனிமேட்டு இங்கே இருப்பேன்னு சொன்னாங்க.
ஆமாப்பா, இனிமேல் நீ இங்கதான் இருக்க போற.
ஜாலியாரு ஜாலியாரு. ஏய்.